மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அதனால் வந்து அவர் சீஃப் மினிஸ்டராக அவராக ரிசைன் பண்ணால் ஒழிய மற்றபடி அவரை நீக்கிறதுக்கான அதிகாரம்ன்றது யாருக்கும் வந்து கிடையாது.
ஓ ஓ.
எந்த சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ணாலும் நீக்கிறதுக்கான அதிகாரம்ன்றது வந்து கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுக போராடி இருக்காங்க, கேரளாவில் சிபிஎம் போராடி இருக்காங்க, காங்கிரஸ் போராடி இருக்காங்க, இந்தியா திரிணாமுல் எல்லாமே இந்தியா முழுவதும் போராட்டம்.
ஆமா, இன்னைக்கு இந்தியா முழுக்க வெடிச்சிருக்கே.
இந்த போராட்டம் என்பது வீரியமாக வந்து மக்கள் போராட்டமாக வந்து மாறணும். மோடியை எதுவுமே கிடையாது, எந்த டாக்குமெண்ட்டும் கிடையாது. அப்படி எதுவுமே இல்லாமல் அப்புறம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சு பண்ணன்றது உச்சநீதிமன்றம் சொன்ன மாதிரி வீக் பீஸ் ஆஃப் எவிடன்ஸ். இந்த கேஸில் PMLA section 19 வந்து கில்ட்டி அப்படின்றது வந்து தேவையாக இருக்குது.
உச்சபட்சம் முதலமைச்சரே கைதுங்கிறது
அதான் முதலமைச்சரே கைதுன்றது மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. தேர்தல் ஃபேராக நடக்கிறது தடுக்கிறது, பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் டெமோக்ரஸியில் தேர்தல் ஃபேராக நடக்கிறத தடுக்கிறது. இதை உச்சநீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு இருக்கணும். நீ வந்து ஒன்று பிஜேபி கூட்டணியில் சேரணும் அல்லது வந்து காங்கிரஸ் கூட்டணியில் வந்து சேரக்கூடாது அப்படின்னு ஒரு மிரட்டுறாங்க. தொடர்ந்து மிரட்டி அவர் அதுக்கு ஒத்துக்கிறாம இந்தியா கூட்டணிக்கு போன பிறகு அரசு அவர் வந்து அப்ரூவராக வந்து மாறுறாரு. அதற்கு பிறகும் ஆகஸ்ட் 2023 25 கோடி பிஜேபிக்கு எலக்ட்ரல் பாண்டில் கொடுத்துருக்காரு. அரெஸ்ட் ஆனே 5 கோடி கொடுத்துருக்காரு. பெயிலில் வந்த பிறகு அப்ரூவர் ஆன பிறகு 25 கோடி கொடுத்துருக்காரு. அப்போ சரத் ரெட்டியை வந்து அன்னைக்கு அவர் அப்ரூவர் ஆகலை. அப்ரூவர் ஆகிறதுக்கு முன்னாடி மே 2023 அவர் பெயில் போடுறாரு. அந்த பெயிலை மோடியோட இடி எதுக்கல. எந்த கேஸ்லாலும் பெயில் எதுக்காம இருப்பாங்களா?
பெரும்
ஆனால் எதுக்கலை. அப்போ என்ன டீலிங் நடந்துருச்சு. கெஜ்ரிவாலின் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் சிங் மனு சிங்வி அவர் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு கோர்ட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்த்தா
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக நாட்டிலேயே ரெண்டாவது முதலமைச்சர், முதல்ல வந்து ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டார். இன்னைக்கு வந்து நேற்று இரவு நள்ளிரவு வந்து பார்த்தீங்கன்னா arvind kejriwal ஒரு முதல்வர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வரலாற்றில் இப்படி இருவரும் முதலமைச்சர் கைது தான் முதலமைச்சர் சொல்றாங்க. என்ன நடக்கிறது? இது அரசியலா அல்லது உண்மையிலேயே அவர் வந்து குற்றம் இழைத்திருக்கிறாரா என்கிற கேள்வி நிராகரணம் செய்கிறது. எப்படி பாக்குறீங்க?
அதாவது சோரன் கூட வந்து ரிசைன் பண்ண அப்புறம் கைது பண்ணாங்க. சிட்டிங் சிஎம்மாக இருக்கிற ஒருத்தரை கைது பண்ணுறது இந்திய வரலாற்றில் இதுதான் முதல் தடவை.
ஓகே. ம்
இப்போ எல்லாருக்கும் எழுதுகிற கேள்வி அப்படின்னா டைமிங் ஆஃப் அரெஸ்ட். இப்போ எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு மாதம் கூட கிடையாது. இந்த சூழ்நிலையில் வந்து ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது ஏன் பண்ணுற அப்படின்ற கேள்வி தான் வந்து இருக்குது. ஏன்னா இந்த பிரச்சனை தொடங்கினது 2021. 2021 ஆம் ஆத்மி அமைச்சரவை கூட்டத்தில் வந்து டெல்லி மதுபான விநியோக கொள்கை தொடர்பாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது 2022 அதை வந்து ரத்தும் பண்ணிடுறாங்க. 2022லேருந்து இதில் வழக்கு வந்து இருக்குது, எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க. 23ல் துணை முதல்வர் அரெஸ்ட் பண்ணுறீங்க. இவ்வளவு நாள் கழித்து 2022லேருந்து இப்போ ரெண்டு வருஷம் கழித்து எலெக்ஷனுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ண வேண்டிய தேவை அவசியம் என்ன அப்படின்ற கேள்வி தான் இதில் உள்ள அடிப்படையான சந்தேகம். அது சுப்ரீம் கோர்ட் பல வழக்குகளில் வந்து சொல்லியிருக்கு, உனக்கு கைது பண்ணுற அதிகாரம் இருக்குன்றதுக்காக தேவை இருந்தால் தான் அரெஸ்ட் பண்ணணும். இதை இன்னைக்கு நடந்த விவாதத்தில், நீதிமன்ற விவாதத்தில் வந்து கெஜ்ரிவாலின் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் சிங் மனு சிங்வி அவர் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு கோர்ட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்த்தா, கோர்ட்டை பொறுத்தவரை இன்னைக்கு காலையில், நேற்று நைட்டு கைது பண்ணுறாங்க.
ம்
நேற்று நைட்டே உச்சநீதிமன்றத்தில் வந்து முறையிடுறாங்க. இன்னைக்கு காலையில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட்டிட்ட மனு சிங்வி வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாரு.
ம் ஓகே
இது 3 ஜட்ஜ் பெஞ்சு ஏற்கனவே இந்த கேஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே போங்கன்றாங்க. அங்கே போனால் நீதிபதி எம் சுந்தரேஷ் இன்னும் ரெண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, அந்த அமர்வுக்கு போகிறாங்க. அங்கே போய் மென்ஷன் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் மதியம் எடுத்துக்கிறோன்னு சொல்கிறாங்க. இதுக்கடையில் அவர் ரிமாண்டு கொண்டு போகிறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, கெஜ்ரிவால் வழக்கறிஞர்கள் இந்த கேஸை வந்து நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறோம்னு சொல்லி நேராக சிபிஐ கோர்ட், டெல்லி சிபிஐ கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே தான் வழக்கோட வாதங்கள் வந்து நடக்குது.
ஓகே.
இப்போ அவங்க தரப்பில் வந்து ராஜுன்னு ஒரு சீனியர் அட்வொகேட் வந்து இடி தரப்பில் ஆஜராகிறார். இது சிபிஐ முதல்ல ஒரு வழக்கு பண்ணுது, அதுக்கப்புறம் இடி ஒரு வழக்கு பதிவு பண்ணுது. இப்போ இடி தொடர்ந்து இவருக்கு சம்மன் கொடுக்குது. அதன் தொடர்ச்சியாக தான் இப்போ வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். சரிங்களா? 2 நாளைக்கு முன்னாடி கூட ஹைகோர்ட்டில் வரும்போது அவர் வந்து அக்யூஸ்டுன்னு நாங்கள் சொல்லலை, குற்றவாளின்னு சொல்லலை, அவர் என்கொயரிக்கு தான் கூப்பிட்றோம் அப்படின்றாங்க. இன்னைக்கு நேற்று நைட்டு திடீர்னு குற்றவாளி அப்படின்னு சொல்லி வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க இப்படின்றதான். இப்போ அதில் அவங்க சொல்கிற வாதம் வந்து இது மாதிரி அந்த லிக்கர் பாலிசி, டெல்லியில் உள்ள மதுபான கொள்கை அப்படின்னு எடுத்த முடிவு வந்து ஒரு 12 கம்பெனிக்கு வந்து ஒரு சில தனியார் நிறுவனங்களுக்கு சாதகமாக செய்வதற்காக அந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. அதில் அவங்களுக்கு 12% லாபம் கிடைக்கிற மாதிரி முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. அதை ஒட்டி 100 கோடி ரூபா வந்து சென்னையிலேருந்து பல இடங்கள்லேருந்து கைமாறி இருக்கு, டெல்லிக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் இது தேர்தல் இதுக்காக வந்து விஜய் நாயர்னு ஒருத்தர் வந்து கெஜ்ரிவாலோட கட்சியில் இருக்கவர், அவர் தான் அது மிடில் மேன் மாதிரி செயல்பட்டிருக்காரு. இந்த பணத்தை தேர்தலுக்கு கோவாவில் வந்து இவங்க செலவு பண்ணியிருக்காங்க. இதான் வந்து குற்றச்சாட்டு. இதுக்கு தான் விசாரணை நடக்குது. இந்த விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க, இப்படி வந்து நடந்திருக்குது அப்படின்னு. அப்போ கெஜ்ரிவால் வழக்கறிஞர் கேட்குறாங்க, டைரக்டாக இவர் மேலே என்ன எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ஓகே.
டைரக்டாக எவிடன்ஸ்ன்றதை பொறுத்தவரை கேஸில் சில அப்ரூவர் இருக்காங்க, அவங்க தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ கெஜ்ரிவால் வழக்கறிஞர் சொல்கிறாங்க, PMLA act இவர் மேலே போட்ட வழக்கு, இடி போட்ட வழக்கு PMLA act, அந்த சட்டத்தில் செக்ஷன் 19 படி அவரை வந்து பிரமாஃபேசி கில்ட்டி அப்படின்றாங்க. அதாவது அவர் மேலே குற்றச்சாட்டுக்கான முழு முகாந்திரம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதில் வந்து கைது பண்ண முடியும். மற்ற வழக்கு போல இல்லை, சும்மா எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணுறது இல்லை. இதில் முழு முகாந்திரம் இருக்கணும், அவர் குற்றம் சாட்டுறாருன்னு கிட்டத்தட்ட நிரூபிக்கிற அளவுக்கான டாக்குமெண்ட்ஸ் வந்து இருக்கணும். அப்படி எங்கே வந்து இருக்குது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவங்க முறையான பதில் வந்து சொல்லலை. இருக்குது, அப்ரூவர் ஸ்டேட்மெண்ட் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரெண்டாவது, கெஜ்ரிவால் தரப்பில் 3 மூத்த வழக்கறிஞர்கள் ஆஜராகிறாங்க. அதில் வந்து விக்ரம் சௌத்ரின்னு ஒருத்தர் ஆஜராகிறாரு, ரமேஷ் குப்தா, மனு சிங்வி, 3 பேர் ஆஜராகிறாங்க. 3 பேரும் வேறு வேறு பாயிண்ட் வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து 5 கம்ப்ளைண்ட்டு 2022லேருந்து 5 கம்ப்ளைண்ட் இருக்குது. இன்றைக்கி வரை அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, ஈடின்றது இப்போ ஜட்ஜாகவும் அதே போல் அதை தீர்ப்பு அமல்படுத்துகிற ஒரு நிறுவனம் போல் இடி வந்து மாறிடுச்சு. இடியை வந்து பொலிட்டிக்கலாக வந்து அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க. PMLA act section 17 கம்பெனிக்கு எதிராக தான் பண்ண முடியும். இது செக்ஷன் 17 போட்டிருக்காங்க. இது கம்பெனி கிடையாது, பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படின்னு அரசியல் கட்சிக்கு எதிராக பண்ண முடியாது. இந்த கட்சியை சேர்ந்த 4 முக்கிய தலைவர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ கட்சியை முடக்கிற நடவடிக்கை இது. கட்சி தேர்தலில் வந்து கெஜ்ரிவால் வந்து அவர் வந்து முதல்வராக இருக்கார், ஒரு கட்சியோட தலைவராக இருக்கார். அவர் இந்த தேர்தலை வந்து முக்கிய பங்காற்றுவது ஒரு ஜனநாயக கடமை. அதை தடுக்கிற விதமாக அவர் எலெக்ஷன்லேயே வேலை செய்யக்கூடாது, அவர் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, அதே போல் வந்து ஓட்டும் போடக்கூடாதுன்ற முறையில் வந்து அவரை தடுத்து வந்து கைது பண்ணியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க வந்து இல்லீகல், அரசியல் சட்டம் ஆர்டிகல் 20, 21க்கு எதிரானது அப்படின்றத இதில் வந்து வைக்கிற இவங்க தரப்பில் வச்ச வாதம். அதில் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அதான் வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறணும். என்னென்னா, அதில் வந்து இந்த கேஸில் கெஜ்ரிவாலுக்கு எதிராக போதிய ஆதாரம் இருக்கான்னா இல்லை. ஆதாரம்னு இவங்க பிஜேபி தரப்புலேருந்து இடி தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சரத் ரெட்டின்னு ஒருத்தர், அவர் வந்து அரபிந்தோ ஃபார்மா லிமிடெட் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி வந்து வச்சுருக்கிறார். அந்த கம்பெனியோட டைரக்டரில் ஒருத்தர் தான் சரத் ரெட்டி. அவர் இன்னொரு ஸ்ரீனிவாசலு ரெட்டி, அவரோட பையன் ராகவ், தினேஷ் அரோரா, இந்த 4 பேரும் இந்த கேஸில் ஏற்கனவே கைதாயிருக்கவங்க. 4 பேரும் அப்ரூவராக மாறிட்டாங்க.
ஓ
அந்த அப்ரூவரோட ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தான் இந்த வழக்கை வந்து இவங்க மேலே வந்து கொண்டு வராங்க.
சொல்றாங்க.
இப்போ உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்கில் என்ன சொல்லியிருக்குன்றது மனு சிங்வி அவர் வந்து சொல்கிறாரு. அதை வந்து அதாவது approver is the most unworthy friend, அதாவது நம்பகம் இல்லாத ஒரு சாட்சியம் அப்ரூவரோட சாட்சியம்.
ஓ
நம்பகம் இல்லாத நண்பனோட சாட்சியம் எப்படி இருக்குமோ அதான் அப்ரூவரோட சாட்சியம். அதை வச்சு மட்டும் ஒருத்தர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கிறதுன்றது சரியா அப்படின்னு சொல்லி அது ஜட்ஜ்மெண்ட் வந்து அவர் கோட் பண்ணுறாரு.
ம் ம்
ரொம்ப முக்கியமாக என்னென்னா, இதில் வந்து சரத் ரெட்டி அவரை வந்து நவம்பர் 10, 2022 இந்த கேஸில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவரது இந்த மிடில் மேனுக்கு பணம் கொடுத்து அது வந்து ஆம் ஆத்மிக்கு போனதாக தான் கேஸு. அவரை நவம்பர் 10 அரெஸ்ட் பண்ணுறாங்க. நவம்பர் 15, 2022 பிஜேபிக்கு 5 கோடி எலக்ட்ரல் பாண்டில் பணம் கொடுக்குறாரு. அவர் 5 கோடி ரூபா கொடுத்துருக்காரு.
ஓ இது இந்த சிக்கல் உள்ள இருக்கு இப்ப.
ஆமாம், அதில் 10ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணுறாங்க, 15ஆம் தேதி 5 கோடி கொடுக்குறாரு.
ஓ
அடுத்து உள்ளே போயிடுறாரு. ஜூன் 2023 வந்து அவர் வந்து அப்ரூவர் ஆகிறாரு. அதற்கு முன்னாடி மே 2023 வந்து வழக்கு வந்து வருது. மே 2023 அவர் பெயில் ஃபைல் பண்ணுறாரு. அப்போ பெயிலை வந்து உயர்நீதிமன்றத்தில் வருது. இடியிலேருந்து பெயில் எதுக்கவே இல்லை. இப்போ இன்னைக்கு கெஜ்ரிவால் இவ்வளோ பிடிச்சி உள்ளே போடுறீங்க, இவர் வந்து செந்தில் பாலாஜியை பிடிச்சி விடாமல் வந்து உள்ளே வச்சுருக்கீங்க, மணிஷ் சிசோடியா பிடிச்சி ஒரு வருஷத்துக்கு மேலே உள்ளே வச்சுருக்கீங்க, ஆம் ஆத்மிலேருந்து எல்லாரும் உள்ளே வச்சுருக்கீங்க. ஆனால் இந்த சரத் ரெட்டியை வந்து அன்னைக்கு அவர் அப்ரூவர் ஆகலை. அப்ரூவர் ஆகிறதுக்கு முன்னாடி மே 2023 அவர் பெயில் போடுறாரு. அந்த பெயிலை மோடியோட இடி எதுக்கலை. எந்த கேஸ்லாலும் பெயில் எதுக்காமல் இருப்பாங்களா?
ஓ ஆமா ஆமா பெரும்.
ஆனால் எதுக்கலை. அப்போ என்ன டீலிங் நடந்துருச்சு.
ஓ
கெஜ்ரிவாலுக்கு எதிராக எந்த ஆதாரமும் கிடையாது. இந்த ஆதாரத்தை எப்படி உருவாக்குறது? அப்போ என்ன செய்யறது? உள்ள இந்த கேஸில் அரெஸ்ட் பண்ணணும்னு அப்ரூவராக மாற்று, இப்போ நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் பண்ணோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அவன்கிட்டே வாங்குறது. அதுக்கான வேலையை வந்து பார்த்து மே மாதம் 2023 பெயிலில் அவனை அப்போஸ் பண்ணாமல் வெளியே விட்டுட்டு ஜூன் 2023 அவர் வந்து அப்ரூவராக வந்து மாறுறாரு.
ஓ
அதற்கு பிறகும் ஆகஸ்ட் 2023 25 கோடி பிஜேபிக்கு எலக்ட்ரல் பாண்டில் கொடுத்துருக்காரு. அரெஸ்ட் ஆனே 5 கோடி கொடுத்துருக்காரு. பெயிலில் வந்த பிறகு அப்ரூவர் ஆன பிறகு 25 கோடி கொடுத்துருக்காரு. அப்போ இப்போ எதில் எப்படி இது வந்து நடந்திருக்குது அப்படின்றத பாருங்கள். ஒரு சீஃப் மினிஸ்டரை கைது பண்ணுறதுக்கு உரிய ஆதாரம் வேணுமா வேணாமா? ஆனால் ஒருத்தனை செட் பண்ணி அவனை கேஸில் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சு மிரட்டி மிரட்டி நீ வந்து உன்னை நான் பெயிலில் விடணும்னா நீ வந்து போய் அப்ரூவர் ஆகணும் அப்படின்னு சொல்லி வெளியே அப்ரூவர் ஆனோன்னையும் அவரை வச்சு ஸ்டேட்மெண்ட் வாங்கி, அதுவும் எப்போ வாங்குறாங்க? அதாவது 2023லேயே வாங்கிடுறாங்க. போன வருஷம் 2023 ஜூன்லேயே வாங்கிட்டா அப்போ அரெஸ்ட் பண்ண வேண்டியது என்ன? இன்னைக்கு வரை வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அப்போ என்ன செய்கிறாங்கன்னா அதில் என்ன நடக்குதுன்னு பாருங்க. அப்போ அப்ரூவர் ஸ்டேட்மெண்ட் வாங்கி வச்சுக்கிட்டு கெஜ்ரிவாலுக்கு பல சம்மன் அனுப்புகிறாங்க, 9 சம்மன் அனுப்புகிறாங்க. சம்மன் அனுப்பி நீ வந்து ஒன்று பிஜேபி கூட்டணியில் சேரணும் அல்லது வந்து காங்கிரஸ் கூட்டணியில் வந்து சேரக்கூடாது அப்படின்னு ஒரு மிரட்டுறாங்க. தொடர்ந்து மிரட்டி அவர் அதுக்கு ஒத்துக்கிறாம இந்தியா கூட்டணிக்கு போன பிறகு அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன் முன்னாடி அரெஸ்ட் பண்ணல, இன்றைக்கே அரெஸ்ட் பண்ணுறாங்க?
ஓ,
அவங்க வக்கீல் வச்சிருக்க வாதன்றது சரி, எலெக்ஷனுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இப்போ கெஜ்ரிவால் என்டிஏ கூட்டணியில் தான் அரெஸ்ட் ஆகிறா சொல்லுங்க? அரெஸ்ட் ஆவாரா?
வாய்ப்பு இல்லை.
ஆமாம், ஆதாரம் 1000 மடங்கு இருந்தாலும் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போ ஒரு இந்தியா கூட்டணியில் இருக்கார். இப்போ டெல்லியில் பஞ்சாப்ல எல்லாம் வந்து காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் உறுதியாக ஜெயிக்கும், குஜராத்தில் ஆயிருக்கு.
குஜராத்லேயும் ஆயிருக்கு.
அப்போ உறுதியாக ஜெயிக்கிற கூட்டணியாக மாறிடுச்சு. அப்போ என்ன செய்யறது? கடைசி வரை வெளியேறுன்னு நெருக்கடி பண்ணுறாங்க. அவர் கெஜ்ரிவால் அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு, என்னை நெருக்கடி பண்ணுறாங்க நெருக்கடி பண்ணுறாங்கன்னு. கெஜ்ரிவால் ஒத்துக்கறலையா உன்னை பார் என்ன பண்ணுறோன்னு தூக்கிட்டாங்க. இதான் வந்து முழுக்க முழுக்க நடந்திருக்கு. கெஜ்ரிவாலுக்கு எதிரான ஸ்ட்ராங்கான ஆதாரம் எதுவும் கிடையாது. வெறும் அப்ரூவர் ஸ்டேட்மெண்ட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இவரை வந்து நெருக்கடி பண்ணுறாங்க. அதை வச்சு உன் பேர் இருக்குது பேர் இருக்குது அப்படின்னு பண்ணிட்டு இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னா இப்படி அரெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் நாட்டில் யாரை வேணாலும் அரெஸ்ட் பண்ணலாம். ஏன் நான் கேட்குறேன், இப்போ வந்து தேர்தல் பத்திரத்தில் நேரடி ஊழல் இருக்குது, இந்த கேஸ்லேயே ஊழல் இருக்குது, இன்னும் பல வழக்கில் ஊழல் இருக்குது.
ம் ம் ம்
ஒரு மும்பையில் ஒரு கம்பெனிக்கு வந்து இவங்க பணம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எலக்ட்ரல் பாண்ட் வாங்குறாங்க, கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. பல இதில் அப்படி நடந்திருக்குன்ற செய்தி இன்றைக்கி வந்திருக்கு.
மேகா இன்ஜினியரிங்
இப்படி ஏராளமான செய்தி வந்திருக்கு. இதில் பயனடைஞ்சவங்க யார்? பிஜேபி. பிஜேபியில் யார்? மோடி, அமித்ஷா தான் முக்கியம், நட்டா, 3 பேர் தான் தலைவர்களாக இருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இப்போ தமிழ்நாட்டில் இங்கே ஒரு மதுரையில் ஒரு எஃப்ஐஆர் போட்டு, இல்லை வெஸ்ட் பெங்காலில் ஒரு எஃப்ஐஆர் போட்டு, பஞ்சாபில் ஒரு எஃப்ஐஆர் போட்டு உடனே மோடி அமித்ஷா போய் தூக்குனா ஒத்துக்குருவாங்களா? அரெஸ்ட் பண்ணா இந்த போலீஸ் எங்கனாலும் போய் அரெஸ்ட் பண்ணலாம்ல?
அப்படி சாத்தியமா என்ன?
அது சாத்தியம்தான் சட்டப்படி.
ம்
நீ உங்கள் எலக்ட்ரல் பாண்டு இன்றைக்கி நேரடியாக வந்திருக்கு, இன்னும் பல ஊழல் இருக்குது. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அரசியல் ரீதியாக வந்து நீங்கள் வந்து இப்படி கேஸ் போட்டு அப்படி பழிவாங்கன்னு ஆரம்பித்தா ஜனநாயகம்னு ஒன்று இருக்காது, எதிர்கட்சின்னு ஒன்று இருக்காது. இது ஜனநாயக நாடு அப்படின்னு குறைந்தபட்ச, ஏற்கனவே ஜனநாயக நாடே இல்லை, குறைந்தபட்ச ஜனநாயகன்றது இல்லாமல் போய் இது ஒரு சர்வாதிகார நாடாக மாறிடும் அப்படின்றதான். இப்போ அவங்க நம்ம திரும்ப திரும்ப பாசிச மோடி அரசு, பாசிச பாஜக, பாசிச ஆர்எஸ்எஸ் சொல்கிறோம். அதோட உண்மையான முகம் இன்னைக்கு தான் வந்து மக்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
உச்சபட்சம் முதலமைச்சரே கைதுங்கிறது
அதான் முதலமைச்சரே கைதுன்றது மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. தேர்தல் ஃபேரா நடக்கிறது தடுக்கிறது, பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் டெமோக்ரஸியில் தேர்தல் ஃபேரா நடக்கிறது தடுக்கிறது. இதை உச்சநீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு இருக்கணும். இன்னைக்கு அவர் வந்து அந்த இவ்வளோ வாதம் நடந்த பிறகு ட்ரையல் கோர்ட்டில் அவர் ரிமாண்ட் பண்ணுறாங்க. ரிமாண்ட் பண்ணால் நான் என்ன சொல்கிறேன், நீ இப்போ இன்ட்ரீம் பெயில்னால் கொடுத்துட்டு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு வந்து நீ விசாரணை நடத்து அப்படின்னு சொல்ல வேண்டியதுனா ஜூனுக்கு அப்புறம் நீ 2022 விசாரிக்கிற 2 வருஷம் ஒன்றும் செய்யலை. இப்போ வந்து இது ஜூனுக்கு பிறகு வந்து தள்ளி போட்டால் என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அப்போ டைமிங் ஆஃப் அரெஸ்ட் அப்படின்றது வந்து அவங்க இன்டென்ஷன் தெரியுது. ரெண்டாவது அவர்கிட்ட விஷயம்தான் கேட்கணுன்ற, அவர் எங்கே ஓடியா போக போகிறாரு? நீ இப்போ வீட்டுக்கு போயிட்டு இது பண்ணிட்ட, நீ விசாரிக்கிற, அதில் கொடுக்கலன்னா மறுபடியும் கொடுத்து கேளு, கோர்ட்டில் சொல்லி அவரை வந்து தகவல் கொடுக்க சொல்லுங்கன்னு சொல்லு.
ஒரு முதல்வர் ஓடவும் முடியாது.
பல வழிகள் இருக்குது, சரிங்களா?
இல்ல 9 முறை வந்து சம்மன் அனுப்பி வரவில்லை வரவில்லை குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
ஆமாம், 9 முறை சம்மதிப்பவன் கடைசியில் அவரே போய் நான் கோர்ட்டில் வந்து ஆஜராருன்னு நீதிமன்றத்தில் சொல்லிட்டாரு. இன்னைக்கு நீ சம்மன் அவர் வீட்லேயே நீ விசாரிக்க வேண்டியது, சம்மன் எதுக்கு வர சொல்கிற, அங்கே போக வேண்டியது சீஃப் மினிஸ்டர் வீட்டுக்கு நீ போன சம்மன் கொடுத்தா வாங்கிட்டு விசாரிச்சா அவர் சொல்லியிருக்காரு என்ன நடந்துச்சோ அதில் சொல்லியிருக்காரு, அவ்வளோதானே. இப்போ திரும்ப வந்து நாளைக்கு போய் விசாரி, அடுத்து விசாரி. நான் என்ன கேட்குறேன், இப்போ ஏன் நடக்குதுன்றதா இதில் முக்கியமான கேள்வி.
ஓகே.
அந்த கேள்விக்கு தான் பிஜேபி ஆர்எஸ்எஸும் பதில் சொல்லணும் ஒவ்வொரு இடத்துலையும். இங்கே தெலுங்கானாவில் வந்து தெலுங்கானா ராஷ்டிர சமிதி அவங்க கவிதாவை வந்து அதே போல் கைது பண்ணாங்க.
கவிதா.
இப்போ அவங்க கூட்டணிக்கு அவங்கள வர சொல்லி நெருக்கடி பண்ணாங்க, வரலன்னு அவங்கள வந்து கைது பண்ணுறாங்க. ஏன் 2020 ஏன் கைது பண்ணல? அப்போ ரெண்டாவது பெயில் கொடுக்குறதும் வந்து ஆம் ஆத்மி லீடர்ஸ் வந்து 2023 ஒரு வருஷத்துக்கு மேலே உள்ளே வச்சிருக்கிறாங்க. நான் கேட்குறேன், இன்னைக்கு பொன்முடி கேஸில் உச்சநீதிமன்றம் சொல்லுது, அவருக்கு இன்னைக்கு வந்து பதவி, அவர் இந்த கேஸை வந்து லேட்டாக தான் எடுப்போம், கன்விக்ஷனை ஸ்டே பண்ணலைன்னா அவருக்கு வந்து ஈடு செய்ய முடியாத இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்கிற போது மணிஷ் சிசோடியா துணை முதல்வர், இப்போ இவர் முதல்வர். மணிஷ் சிசோடியா வந்து ஒரு வருஷமாக உள்ள கிடக்காரு, அவருக்கு பெயில் கொடுக்க வேண்டியது. நாளைக்கு கேஸ் விடுதலைன்னா, ஆமாம், கேஸ் நாளைக்கு விடுதலையானா யார் பொறுப்புன்னு சொல்லுங்க.
அதுக்கும் அதுக்கும் அது பொருந்துமே எப்படி?
கேஸ் விடுதலையானா இவ்வளோ காலம் உள்ள வச்சது ஒரு கட்சியை முடக்கிறதுக்கு யார் பொறுப்பு? இப்போ நீதித்துறையோட பொறுப்பு அதிகமாக வந்து இருக்குது. எல்லா வழக்குலையும் சொல்கிறாங்க, bail is the rule, jail is the exception. ரொம்ப ரொம்ப ரேராக தான் அரெஸ்ட் பண்ணணும், பெயில் எல்லாத்துக்கும் கொடுத்துடணும் அப்படின்றதான். ஏன்னா கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டமே அடிப்படையில் ஒருவர் வழக்கின் தீர்ப்பு வரும் வரை அவரை வந்து நிரபராதின்னு தான் அனுமானிக்கணும் அப்படின்றதான், அவர் இன்னசென்ட் தான் அனுமானிக்கணும் தான் இந்தியாவோட கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம். அப்படி இருக்கிற போது நீங்கள் வந்து இப்போ ஏகப்பட்ட காலம் உள்ள வைக்கிறீங்க. இந்த NIA case பல கேஸில் 6 வருஷம், 7 வருஷம், 8 வருஷம், 10 வருஷம், 10 வருஷம் கழிச்சு அவனை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ கூட மும்பையில் ஒரு கேஸில் அப்படி ரிலீஸ் பண்ணாங்க, குஜராத்தில் பல கேஸில் ரிலீஸ் பண்ணாங்க, கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ணாங்க. இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் அரெஸ்ட் ஆனல 7-8 வருஷம் உள்ளே கிடந்து அப்புறம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க.
இப்போ இது அப்போ இந்த போன காலம் அப்படின்றது யார் பொறுப்பு அப்படின்றது. ரெண்டாவது, இந்த அப்ரூவராக மாற்றுறது, அதுக்கே ஒரு விசாரணை நடத்தணும். இந்த அப்ரூவரை நீ வந்து எப்படி வந்து அப்ரூவரை ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நீ வந்து பண்ணுற, இதை கோர்ட் கேட்கணுமா இல்லையா?
ம். கண்டிப்பா.
இவனே செட் பண்ணி ஒரு ஆளை இது பண்ணிக்கிறான். ஒரு கேஸில் இவங்களே செட் பண்ணி ஒரு ஆளை உள்ளே அனுப்பி அவனை இது பண்ணி நாங்கெல்லாம் சேர்ந்து பண்ணோம், அவன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா முடிஞ்சிச்சா? ஓ விசாரணை நீ என்ன கண்டுபிடிச்ச? ஒன்றும் கிடையாது. அப்ரூவர் ஸ்டேட்மெண்ட் தவிர ஒன்றும் கிடையாது. எவ்வளோ பணம் எங்கே ரெக்கவரி பண்ண? இப்போ 100 கோடின்னு சொல்கிற இல்லை, 100 கோடி யார் வீட்டில் இருந்துச்சு, எங்கே போச்சு, எவ்வளோ பணம் எடுத்த, எதுவுமே கிடையாது, எந்த டாக்குமெண்ட்டும் கிடையாது. அப்படி எதுவுமே இல்லாமல் அப்ரூவர் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு பண்ணன்றது உச்சநீதிமன்றம் சொன்ன மாதிரி வீக் பீஸ் ஆஃப் எவிடன்ஸ். இந்த கேஸில் PMLA section 19 வந்து கில்ட்டி அப்படின்றது வந்து தேவையாக இருக்குது. ஆனால் வந்து அதை மீறி இன்னைக்கு வந்து ரிமாண்ட் பண்ணுறாங்க. நீதித்துறை இந்த நேரத்துலையாவது ஜனநாயகத்தின் பக்கம் வந்து நிற்கணும். ஃபேராக எலெக்ஷன் நடத்துறதுக்கான உத்தரவாதத்தை வந்து பண்ணணும். இன்னும் தேர்தலுக்குள்ளே என்னென்ன கூத்து நடக்க போகுது அப்படின்றது தெரியல. நீதித்துறையை தாண்டி மக்கள் மன்றம் தான் எல்லாத்தையும் வந்து தீர்மானிக்கும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுக போராடி இருக்காங்க, கேரளாவில் சிபிஎம் போராடி இருக்காங்க, காங்கிரஸ் போராடி இருக்காங்க, இந்தியா திரிணாமுல் எல்லாமே இந்தியா முழுவதும் போராட்டம்.
ஆமா, இன்னைக்கு இந்தியா முழுக்க வெடிச்சிருக்கு.
இந்த போராட்டம் என்பது வீரியமாக வந்து மக்கள் போராட்டமாக வந்து மாறணும். மோடியை அதிகாரத்திலேருந்து இறக்குற வரை வந்து இவங்களை விடணும். காங்கிரஸ் கட்சி 10 வருஷம் இருந்துச்சு. இவங்களை வந்து மோடி அமித்ஷாவை நினைச்சிருந்தா வெளியே வர முடியாம வந்து பண்ணியிருக்க முடியும். ஆனால் அவங்களாம் அரசியல் நாகரிகத்தோடு நடந்துக்கிட்டாங்க. இந்த 2002 குஜராத் படுகொலைக்கே இவங்க 2 பேரும் வெளியே வர முடியுமா? 50 ஆயுள் தண்டனை நடந்திருக்கும், சரிங்களா? அப்போ பொலிட்டிக்கலாக இருக்கவங்க நேரடியாக அவங்க லிங்க் பண்ணாமல் விட்டாங்க.
ஓகே. இப்ப இந்த பதவி எதுவும் இப்போ கைதாக பதிவாக வாய்ப்பு இருக்கா? அது என்ன சொல்லலாம்?
அவங்க ஆம் ஆத்மிலேருந்து அப்படி தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதோட சட்ட நிலைமை என்னன்றது வந்து முழுசாக வந்து அதை நம்ம வந்து பார்க்க வேண்டிய தேவையும் அவசியம் இருக்குது. ஏன்னா இந்தியாவில் இது மாதிரி ஒரு நிலைமை இதுவரை வந்ததே கிடையாது. ஒரு சிட்டிங் சிஎம், அவர் 3வது தடவை சிஎம்மாக இருக்கார். அவரை வந்து இது மாதிரி கைது பண்ண ஒரு முன்னுதாரணன்றது வந்து கிடையாது. ஏன்னா இப்போ செந்தில் பாலாஜி கூட கைதாகி உள்ளே இருக்கிறபோது மினிஸ்டராகவே தொடர்ந்தார், சரிங்களா?
ம். ஆமா.
மினிஸ்டராக தொடர்ந்தார், அவராக தான் ரிசைன் பண்ணார்.
எஸ்.
இதான் வந்து அரசியல் சட்ட நிலை. அதனால் கெஜ்ரிவாலை வந்து நீக்கிறது அப்படின்றத பொறுத்தவரை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் வந்திருக்கிறார். அதனால் நீக்கிறதுன்றது வந்து வேற யாரும் வந்து அதை வந்து செய்ய முடியாது. அதனால் வந்து அவர் சீஃப் மினிஸ்டராக அவராக ரிசைன் பண்ணால் ஒழிய மற்றபடி அவரை நீக்கிறதுக்கான அதிகாரம்ன்றது யாருக்கும் வந்து கிடையாது.
ஓ! ஓ!
எந்த சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ணாலும் நீக்கிறதுக்கான அதிகாரம்ன்றது வந்து கிடையாது. தண்டனையானால் தான், ஒருத்தர் வந்து தண்டனையானால் தான் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி அவர் எம்எல்ஏ பதவி போகும்.
ம்.
எம்எல்ஏ இருக்க முடியாதனால அவர் சீஃப் மினிஸ்டராக வந்து இருக்க முடியாது. பேசிக் எம்எல்ஏவாக இருந்தாலும் சிஎம்மாக இருக்க முடியும்.
ம்.
ஆனால் தண்டனையாகிறதுக்கு முன்னாடி அரெஸ்ட்டுக்கெல்லாம் வந்து போகிறது அப்படின்றத பொறுத்தவரை வந்து முன்னுதாரணம் எதுவும் வந்து இல்லை. அதை நம்ம பொறுத்திருந்து அதை வந்து பார்க்கணும். மொத்தத்தில் இப்போ நடந்திருக்க விஷயம் ஏதோ கெஜ்ரிவால் பிரச்சனை அப்படின்றது கிடையாது. இந்தியாவோட குறைந்தபட்ச ஜனநாயகம் கொலை செய்யப்பட்டிருக்கிறது.
அதை வந்து இடியை வச்சு கொலை பண்ணியிருக்கிறாங்க. இடி என்ற அமைப்பு வந்து ரைடு பண்ணி பிஜேபி என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ணுச்சுன்னு தெரிஞ்ச பிறகும் உச்சநீதிமன்றம் அதை ஏற்காமல் இருக்கிறது, ட்ரையல் கோர்ட் அவரை ரிமாண்ட் பண்ணுறது, நீதித்துறை வந்து சரியாக நடக்கணும் அப்படின்றத வந்து மக்கள் உணர்த்த வேண்டிய நேரம் இது. மக்கள் கொதிச்சு வந்தால் இந்த பிரச்சனைக்கு வந்து முடிவு பெறும். மக்கள் தான் ஜனநாயகத்தில் எஜமானர்கள். மக்களை வீதிக்கு வாருங்கள், மோடிக்கு முடிவு விடணும்.
நன்றி சார்.
நன்றி.